வேதத்திலிருந்து தூதர்களை குறித்து நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆகாரை சந்தித்தது யார்? ஆகாரை கர்த்தருடைய தூதனானவர் சந்திக்கிறார். அதை குறித்ததான காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய தூதன் என்று சொல்லுகிற இடத்திலே யாரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் தூதர்கள் பல விதத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக கர்த்தருடைய தூதன் என்று வருகிற விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். ஆகாருடன் பேசிய தூதன் ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். தூதன் அவளிடம், சாராயின் பணிப்பெண்ணாகிய ஆகாரே, ஏன் இங்கே இருக்கிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டால், அவளோ, நான் சாராயிடமிருந்து விலகி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்றாள். அதற்கு கர்த்தருடைய தூதன், சாராய் உனது எஜமானி வீட்டுக்கு திரும்பி போய் அவளுக்கு கீழ்ப்படிந்திரு. எஜமானி வீட்டுக்கு திரும்பி போய் அவளுக்கு கீழ்ப்படிந்திரு. ஆகாருக்கு நாச்சியார் என்று பார்க்கும்போது சாராய். அப்ப இந்த சாராய்க்கு போய் அடங்கி காத்திரு என்கிற வார்த்தையானது கீழ்ப்படிதலை குறிக்கிறது. சரி, இந்த கர்த்தருடைய தூதனானவர் யார்? இதை குறித்து மட்டும் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். தூதன் என்பதற்கு எபிரேய வார்த்தை மாலாக் என்று சொல்வார்கள் அல்லது மலாக் என்று சொல்வார்கள். கர்த்தருடைய தூதன் என்கிற பெயருக்கு மாலாக் அல்லது மலாக் எகோவா என்ற அர்த்தம். மலாக் எகோவா என்ற அர்த்தம். ஆகார் இவரை கர்த்தர் என்றே அழைக்கிறார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. கர்த்தர் ஆகாரிடம் பேசினார், அவள் அவரிடம், நீர் என்னை காண்கிற தேவன் என்று கூறினாள். அவள் இத்தகைய இடத்திலும் தேவன் என்னை காண்கிறார், பொறுப்போடு கவனிக்கிறார், நானும் தேவனை கண்டேன் என்று நினைத்து இவ்வாறு சொன்னாள். ஆகார் கண்டது தூதனையா அல்லது இயேசு கிறிஸ்துவையா? கர்த்தருடைய தூதன் என்று பழைய ஏற்பாட்டில் வருவது எல்லாமே யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினவள் ஆகார். இயேசு கிறிஸ்துவே இல்லை என்று சொல்லி இஸ்லாமியர்கள் சொல்றார்கள். ஆகாரை மகிமைப்படுத்த தெரிந்த அவர்களுக்கு கிறிஸ்துவை மகிமைப்படுத்த தெரியவில்லை. அங்கே கர்த்தருடைய தூதன் என்று பார்க்கும் பொழுது யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. ஏனால் அவரை தொழுது கொண்டாள். தூதனானவர் அப்படின்னே இருக்கிறது அந்த இடத்துல. அல்லேலூயா. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியாரண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். ஆகார் என்னும் வேலைக்கார பெண்ணை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இந்த வேலைக்கார பெண் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவளாய் இருந்தார். எல்ஷடாய் என்று சொன்னால் தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினவளாய் காணப்படுகிறாள் இந்த ஆகார். பாருங்க, கர்த்தருடைய தூதனானவரை குறித்து அநேக இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் ஈசாக்கை பலி செலுத்தும் போதும் இதே கர்த்தருடைய தூதனானவரை வெளிப்பட்டார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஈசாக்கை ஆபிரகாம் பலி செலுத்த போன பொழுது யார் வெளிப்பட்டது? கர்த்தருடைய தூதனானவர். தூதன் என்று வேதத்தில் இருக்கிறது, அதல்ல, கர்த்தருடைய தூதனானவர் வெளிப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓரேப்ல ஒரு முள்செடி காண மோசே அழைக்கப்பட்டார். இது பரிசுத்தமான இடம், செருப்பை கழட்டி வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. அந்த இடத்துல யார் தான் அங்க வெளிச்சமா இருந்தது? இயேசு கிறிஸ்து அவர் வெளிப்பட்டார். அவர் கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நாம் பார்க்கும் பொழுது கிதியோனுடைய அழைப்புல யார் வெளிப்பட்டது? கிதியோன் அழைக்கப்பட்டார். அந்த அவருடைய அழைப்பில வெளிப்பட்டது கர்த்தருடைய தூதனானவர் இயேசு கிறிஸ்துவே நேரடியாக வந்து கிதியோனிடம் பேசுகிறார். பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவலா இல்லைங்க, அவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்பதாங்க அவர் பிறந்து வந்தாருன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் தேவனுடைய தூதர்களை குறித்து மாத்திரமல்ல, கர்த்தருடைய தூதனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்திருப்பது உங்களுக்கு மிக பெரும் பாக்கியமாய் இருக்கும். யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல என்ன போடப்பட்டிருக்குன்னு பாருங்க. அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று தரிசனமான கர்த்தருடைய தூதனானவர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவரை மகிமைப்படுத்தும்படியாக தான் நாம் வந்திருக்கிறோம். ஓல்டு டெஸ்ட்மெண்ட்லயும் சரி, நியூ டெஸ்ட்மெண்ட்லயும் சரி, கிறிஸ்துவே கதாநாயகராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து வைத்திருக்க வேண்டும். யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் உங்கள் நடுவிலே உங்கள் மத்தியிலே அனுப்பினா அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்கிட்ட போய் சொல்லு. மோசே கிட்ட ஆண்டவர் சொன்னார், இருக்கிறேன் என்பவர் யாரு? கிறிஸ்து இயேசு. அவர் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். அவர்தான் கர்த்தருடைய தூதனானவர் என்று யாத்ரா புத்தகத்துல இப்போது நாம் வாசித்தோம். அவர் இருக்கிறவர், இருப்பவராக இருக்கிறவர். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் கிறிஸ்து இயேசுடைய வல்லமையினாலே காக்கப்படுவீர்கள். அதே போல நியாயாதிபதிகள் புத்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். ஆறாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளலாம். பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தருடைய தூதனானவர் யாருக்கு தரிசனமானாராம்?
கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார் என்றார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சித்துக் கொள்ளுவாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கிறிஸ்து இயேசுதான் கூட இருந்து, நான் உன்னை ரட்சித்துக் கொள்ளுவேன், இருக்கிற ஜனங்களை ரட்சித்துக் கொள்ளுவேன், நீ போ, நான் உனக்கு தர்றேன் பலன், அந்த பலத்தோடு போ என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வைத்தார். உங்களுக்கு தேவ பலன் இருக்கிறதா? தேவ கிருபை, தேவ பலன், தேவ ஆவியால் நிரப்பும் தேவா. தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கணும். அதே நேரத்தில் தேவ பலன் கிதியோனுக்குள்ளாக வந்தது. அந்த பலத்தோடு தைரியமாய் போனார். அந்த பலனானது அவரை ஜனங்களை ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்தும்படியாக அந்த பலன் இருந்தது. ஆமென்.
ஆமென்.
அப்ப பேசுனது யாரு? கர்த்தருடைய தூதனானவர் அவர்தான் இயேசு.
ஆமென்.
இதே நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம். மனோவா தன்னுடைய மனைவியை பார்த்து என்ன சொல்லுகிறார்?
நாம் தேவனை கண்டோம்.
நாம் தேவனை கண்டோம், சாகவே சாவோம் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டது மனோவா குடும்பத்தார். யாரை கண்டார்களா?
தேவனை கண்டார்.
தேவனை கண்டார்கள். எல்ஷடாய் தேவன் இறங்கி வந்தாரா? அவர்தான் கிறிஸ்துவாய் வந்தவர். எனவே இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தேவன் எல்ஷடாய், யெகோவா என்றால் கர்த்தர், கர்த்தராகிய தேவன், அதாவது யெகோவாவும் எல்ஷடாவும் கலந்தவர் கிறிஸ்து இயேசு என்பதை மறந்துவிட வேண்டாம். நாம் தேவனை கண்டோம், சாகவே சாவோம் என்றார்கள். அதற்கு என்ன பதில் வந்தது? அருமையானவர்களே, கர்த்தர் கொன்னு போடவோ வந்தாரு? இல்ல. சர்வாங்க தகன பலியை ஏற்றுக்கொண்டார், போஜன பலியை ஏற்றுக்கொண்டார்.
போஜன பலி.
இவ்வாறு ஏற்றுக்கொண்டு நம்மளை அங்கீகரிக்கிறார். அதனாலே கிறிஸ்து இயேசு நம்மளை சாகடிக்கும்படியாய் வரவில்லை, நம்மளை வாழ வைக்கும்படியாக வந்தார் என்று சொல்லுவதை இங்கே நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசு அவர்களுக்கு வெளிப்பட்டார். ஆமென் சொல்லலாமே.
ஆமென்.
கிறிஸ்து இயேசு உங்களுடைய குடும்பத்தில் வந்து வாசம் பண்ணுகிறாரா? கிறிஸ்து இயேசு உங்களுடைய குடும்பத்திலே பேசுகிறாரா? கிறிஸ்து இயேசுடைய வார்த்தைக்கு நீங்கள் இடம் கொடுக்கிறீர்களா? கொஞ்சம் ஆராய்ந்து அறிந்து நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமையா இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சகரியா தீர்க்க தரிசன நூலிலும் கர்த்தருடைய தூதனானவராகிய கிறிஸ்து இயேசுவை குறித்து நாம் பார்க்க முடியும். சகரியா மூன்றாவது அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாவது வசனம். அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை காண்பித்தார். கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதமாக பல காரியங்களை செய்வதற்கு எங்கே நின்றானா?
வலது
சாத்தான் வந்து வலது பக்கத்துல நின்னானா? அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக.
தெரிந்து கொண்ட உன்னை கடிந்து கொள்வாராக.
இவன் அக்கினியிலிருந்து தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்றான்.
தப்புவிக்கப்பட்ட அல்லவா என்றார்.
எனக்கு அருமையானவர்களே, இங்கே கர்த்தர் வந்து நிற்கிறார். இந்த இடத்துல கர்த்தரை குறித்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து. இவர் யாரா? யெகோவா இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கப்பட்டார் என்று தெளிவாக வேதவசனம் சொல்கிறது. இவர் கர்த்தர் அனுப்பும் தூதனாக எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏன்னா பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். நான் உனக்கு முன்னே யாரை அனுப்புகிறேன்? தூதனை அனுப்புகிறேன். அந்த தூதனானவர் யாரு? கிறிஸ்து இயேசு. அவர் தான் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டார். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் கர்த்தருடைய தூதனானவராய் வந்தார். புதிய ஏற்பாட்டில் அவர் கர்த்தருடைய தூதனானவராய் இல்லை, எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார்? யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது கிறிஸ்து இயேசுவுக்கு உடல் உருவம் கொடுக்கப்பட்டது. எனவே தூதனானவராய் அவர் இல்லை. புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும் பொழுது அவருக்கு உருவம் கொடுக்கப்பட்ட பிறகு அவர் தூதனாய் இருக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். யோவான் ஒன்று அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரானவர் யாருன்னா கிறிஸ்து இயேசு. இவர்தான் இயேசு கிறிஸ்து. இவரை குறித்து ஒரு நாட்கள் என்ன நாம் பார்க்கலாம். நாம் கண்களை மூடுவோம், நாம் ஜெபிப்போம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, தேவன் எங்கள் மத்தியிலே உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய வசனங்களை தொனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களே, உமக்கு நன்றி. எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகளை எங்கள் மத்தியிலே வெளிப்படுத்தினபடியினால் உமக்கு நன்றி. இன்னும் அநேக ரகசியங்களை அறிந்து கொண்டு உமக்காக வாழ, உம் சன்னிதானத்துல இன்னும் தேவ கிருபையோடு வாழ கிருபை செய்வீராக. பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்து இயேசுவை நாங்கள் இன்னும் அறிந்து கொள்ள கிருபை செய்வீராக. கர்த்தருடைய தூதனானவர் யார் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.